Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் நூற்றி இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் உனக்கு கொடுத்திருக்கிற இருப்பிடத்தில், இதோ உனக்கு கொடுத்திருக்கிற இந்த ஆசீர்வாதத்தில் உன் அன அலங்கத்துக்குள் அது சிறியதாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும் தேவன் அங்கே வாசம் பண்ணுவார். அவர் அதிலே உன்னை ஆசீர்வதித்து சமாதானத்தையும் உனக்கு சுகத்தையும் கொடுத்து உன்னை வர்த்திக்க பண்ண அவர் வல்லவராயிருக்கிறார். அவர் இன்று உனக்கு கொடுத்திருக்கிற இந்த இல்லத்தை அவர் ஆசீர்வதித்து உன்னை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். நீ இடம் கொண்டு பெருகுவாய். கர்த்தர் உன்னை வாலாக்காமல் உன்னை தலையாக்குவார். ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் உன்னை கிருபையும் உன்னை தொடரும். கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பார். பாக்கியமும் நன்மையும் உண்டாக்கும். இதோ கர்த்தர் ஒலிவமலை கன்றுகள் போல உன்னை ஆண்டவரே உன் பிள்ளைகள் வீட்டை சுற்றி நிற்கிற ஒலிவ மர கன்றுகள் போல இருப்பார்கள். இந்த வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலத்தனையாய் உன்னை ஆசீர்வதித்து உன்னை உயர்த்தி பாதுகாத்த வல்லவராயிருக்கிறார். ஆமீன்.